மோடி அரசு, ஒன்றிய அரசு,
மோடி அரசு, ஒன்றிய அரசு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, பதவி விலகு, பதவி விலகு, கைது செய், கைது செய், குற்றவாளியை கைது செய், அமித்ஷாவை கைது செய், பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, உடனடியாக பதவி நீக்கு, மோடி அரசு, காடி அரசு, மோடி அரசு, காடி அரசு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, அமித்ஷா நாயை பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, மதவெறி பிடித்த அமித்ஷாவை கைது நீக்கு.
பதவி நீக்கு, பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, பதவி விலகு, பதவி விலகு, கைது செய், கைது செய், குற்றவாளியை கைது செய், அமித்ஷாவை கைது செய், பதவி விலகு, பதவி விலகு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி நீக்கு, மோடி அரசு, காடி அரசு, மோடி அரசு, காடி அரசு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, பதவி நீக்கு, மதவெறி பிடித்த அமித்ஷாவை கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமானப்படுத்திய, அவமானப்படுத்திய,
அவமானப்படுத்திய, அவமானப்படுத்திய,
அவமானப்படுத்திய, அவமானப்படுத்திய அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவை பதவி விலகு, ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளை, ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளை பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளை, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கொளுத்துவோம், கொளுத்துவோம்.
ஆதித்தமிழர் கட்சி நாங்கள்,
அமித்ஷாவின் உருவ பொம்மையை
அமித்ஷாவின் உருவ பொம்மையை எடுத்துக் கொடுப்போம், எடுத்துக் கொடுப்போம்.
எடுத்துக் கொடுப்போம், எடுத்துக் கொடுப்போம், ஆதித்தமிழர் கட்சி நாங்கள்,
ஆதித்தமிழர் கட்சி நாங்கள், அமித்ஷாவின் உருவ பொம்மையை எடுத்துக் கொள்வோம், எடுத்துக் கொள்வோம்.
அமித்ஷாவின் உருவ பொம்மையை எடுத்துக் கொள்வோம், பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம்
பதவி செய், பதவி செய்.
அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்.
அமித்ஷாவை பதவி நீக்கு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சட்ட மேதை அம்பேத்கரை இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. மதவெறி பிடித்த அமித்ஷா பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மதவெறி பிடித்த அமித்ஷா பதவி விலகு.